அசம்பிளியில் எதிர்க்கட்சி தலைவராகவும் செயல்பட்ட SR Balasubramaniam ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்கும்போது, RSS காரங்க பிள்ளையார் ஊர்வலத்தின் போது முஸ்லீம்கள் மேலே எரியறதுக்கு வச்சிருந்த குண்டு வெடிச்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதில் வந்து அவங்க அப்பாவை வந்து எனக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்ல, ஏன் அவர் சொல்லலன்னு தெரில. இவரை கூட எல்லாரும் மூன்றாம் கலைஞருங்கிறாங்க, வாலிப கலைஞருங்கிறாங்க. அவங்க அப்பாவை ஏன் வந்து யாரும் வந்து அறிஞர் அண்ணாவோட ஒப்பிட மாட்டுறாங்க? தலைவர் கலைஞர் போன்று ஒரு பேச்சாற்றல் முக்கியம் பெற்றவர் அப்படின்னு ஏன் யாரும் சொல்ல மாட்டுறாங்க? அதில் வந்து அவங்க அப்பாவை வந்து எனக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்ல, ஏன் அவர் சொல்லலன்னு தெரில. இவரை கூட எல்லாரும் மூன்றாம் கலைஞருங்கிறாங்க, வாலிப கலைஞருங்கிறாங்க. அவங்க அப்பாவை ஏன் வந்து யாரும் வந்து அறிஞர் அண்ணாவோட ஒப்பிட மாட்டுறாங்க? தலைவர் கலைஞர் போன்று ஒரு பேச்சாற்றல் முக்கியம் பெற்றவர் அப்படின்னு ஏன் யாரும் சொல்ல மாட்டுறாங்க? இந்த அறநிலையத்துறை ஒழிக்கப்பட வேண்டும். பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து அறநிலையத்துறை ஒழிப்பது என்று இளம்சிங்கம் அண்ணாமலை சொல்லியிருக்கார். அது நடைபெற்றால் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். இதற்கு விதை போட்டது என் குருநாதர் வீரத்துறவி ராமகோபாலன். நான் கிழிச்ச கோட்டை என் பொண்டாட்டி தாண்ட மாட்டா அப்படின்னு சொன்னா, அப்படியா பரவாயில்லையே உங்க சம்சாரம் அவ்வளோ தூரமா அப்படின்னா, இல்லை இல்லை கோடு நான் எங்கே கிழிக்கணும்னு அவங்க முன்னாடியே சொல்லிடுவாங்க அப்படிங்கிற கதையாக தான் இந்த அதிகாரியோட பதில் இருக்கு.
தேசபக்த shree TV நேயர்களுக்கு வணக்கம். ஸ்பாட்டிஃபை ஆப்பில் ஸ்ரீ டிவியின் செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சியினை இப்போது போட்காஸ்டிலும் நேயர்கள் கேட்டு பயன்பெறலாம். இன்று சிந்திக்க இருக்கக்கூடிய செய்திகள் குறித்து முதலில் பார்ப்போம்.
பெங்களூர் ராமேஸ்வரம் கபேயில் குண்டுவெடிப்பு, திசை திருப்பும் தாஜா கும்பல்.
ராமேஸ்வரம் கடலில் சடங்குகள் செய்ய கட்டணம், அறநிலையத்துறையின் அராஜகம்.
இனமானம் காப்போம், உரிமைகளை காப்போம், ஸ்டாலின் பிறந்தநாளில் சூளுரை.
திருமங்கலம் அருகே கோவில் திருடு போன அம்மன் சிலைக்கு பதிலாக படம், அறநிலையத்துறை அராஜகம்.
சர்ச் இடத்தில் தேர்வுக்கு சிறப்பு வகுப்பு என்ற பெயரில் மதம் மாற்ற முயற்சியா?
ஸ்ரீ டிவியின் உண்மை நின்றிட வேண்டும் என்ற உரத்த சிந்தையோடு நான் உங்கள் நா பாஸ்கரன். இன்றைய செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சி கலந்து கொண்டு தனது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள நம்மோடு அரங்கத்தில் இணைந்திருப்பவர் மூத்த அரசியல் விமர்சகரும் இந்து மத கள போராளியுமான திரு ஓமாம்புலியூர் ஜெயராமன் அவர்களை shree TV நேயர்கள் சார்பாக இணைந்தே வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா.
Rameswaram cafe பெங்களூர்ல ஒரு குண்டு வெடிப்பு நடந்திருக்கு சார். நேற்றைய தினம் இந்த குண்டு வெடிப்பு புரூக்ஃபீல்டு அப்படிங்கக்கூடிய பகுதியில் நடந்திருக்கு. அந்த ராமேஸ்வரம் கஃபே அப்படிங்கக்கூடியது மிக பிரசித்தி பெற்ற ஒரு ஹோட்டல், ஒரு வெஜிடேரியன் ஹோட்டல். அது பெங்களூரின் பல நகரங்களில் அது அதோட பிரான்ச்சஸ் இருக்குது. அந்த இடத்துல பிஸியான ஹவர்ஸ், அதை சுற்றி வந்து நிறைய கார்ப்பரேட் ஆஃபீஸஸ் இருக்குது. அந்த பிஸியான அந்த ஆஃப்டர்நூன் டைமில் ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் நடந்திருக்கு. இந்த வெடிகுண்டு விபத்து நடந்த உடனே நமக்கு தெரியும், அந்த சோசியல் மீடியாவில் வந்து பலரும் வந்து இதை வந்து கேஸ் லீக்கேஜாக இருக்கலாம், இது அந்த மாதிரி விபத்தாக இருக்கலாம், இந்த மாதிரி விபத்தாக இருக்கலாம் அப்படின்னு பதிவு போட்டிருக்காங்க. ஆனால் முதல்வர் சித்தாராமையா அவர்களே வந்து இது வந்து இது லோ இம்ப்ரூவைஸ்டு, இது ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு இப்படி ஒரு குண்டு வெடிப்பு அங்கே நடந்திருக்கு. இது எதுக்கு கொடுக்கப்பட்ட சமிக்ஞை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரல. NIA வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க சார்?
எங்கெங்கெல்லாம் நான் பிஜேபி கவர்மெண்ட்ஸ், பாஜக அல்லாத ஆட்சிகள் நம் பாரத நாட்டில் எங்கெங்கெல்லாம் நடக்கின்றதோ அங்கே பெரும்பாலான இடங்களில், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரிசா அந்த மாதிரி இடங்களில் பெரிய அளவுக்கு பிரச்சனை கிடையாது. நான் சொல்கிறது பிஜேபியை மூர்க்கத்தனமாக எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த மைனாரிட்டி வாக்குகளை அறுவடை செய்யணுங்கிறதுக்குன்னே கட்சி நடத்துகிறாங்கல்ல, அவங்க எங்கெங்கெல்லாம் குறிப்பாக காங்கிரஸ் கட்சியோ திமுகவோ கம்யூனிஸ்டோ மம்தா பானர்ஜியோ இவங்க வந்து இந்த தீவிரவாதத்தின் மீது மென்மையான போக்கையும் தாண்டி ஒரு நட்பு போக்கை கையாளுறாங்க. என்ன ரீசனுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இதே மாதிரி பிளாஸ்ட் வந்து கோயம்புத்தூரில் நடந்தது போன வருஷம். நல்ல வேளை நம்ம இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள் அந்த விஷயத்தை வெளியில் கொண்டு வரலைன்னா அந்த இஷ்யூவே என்ன, காரில் போனால் சிலிண்டர் குலுங்கி வெடிச்சுது அப்படின்னு சொல்லி மூடி ஊற்றி மூடி இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அதுக்கு பின்னாடி என்னென்ன பெரிய அளவில் கான்ஸ்பிரசி இருந்தது, அவன் எங்கெல்லாம் போய் ட்ரைனிங் எடுத்திருக்கான், அவன் பின்னணியில் யார் யார் இருக்காங்க. அன்றைக்கி தீபாவளி கார்த்தால வேற வெடிச்சிருந்தா அன்றைக்கி கோயம்புத்தூர் மாநகரமே சுடுகாடாக இருந்திருக்கும், கிட்டத்தட்ட 1000 பேர் செத்து போயிருப்பான். அதுக்கும் இப்படி தான் முட்டு கொடுத்தாங்க. எடுத்த உடனே இல்லை சார், அது வந்து ஒரு சிலிண்டர் வெடிச்சிருச்சு. இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தில் சுற்றுப்புற சூழல் அணி தலைவராக இருக்கக்கூடிய கார்த்திகேய சிவசேனாதிபதி என்கின்ற நபர், இந்த காங்கேயங்காலை வளர்க்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த நபர், இந்த கோயம்புத்தூர் சிலிண்டர் பிரச்சனை போது ஏன் அதுக்கான கெமிக்கல் வந்து விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய கெமிக்கலுங்க, கெமிக்கலை வந்து ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் அது வந்து உரமாவோ யூரியாவோ பயன்படுத்துகிறான். ஆனால் இது எல்லாருமே என்னமோ வீட்லேயே உட்காந்து குடிச்ச தொழில் மாதிரி செய்கிற மாதிரி இவர் வந்து மூலப்பொருளுக்கே அதெல்லாம் விவசாயி பயன்படுத்துறதுங்க, அவன் வாங்காமையா இருப்பாங்க, விவசாயி வாங்கலாம் இவன் வாங்கக்கூடாதான்னு தீவிரவாதத்துக்கு ஆதரவு கொடுத்தாரு.
இதே பெங்களூரில் இப்போ இந்த இன்சிடெண்ட்டுக்கு முன்னாடி மங்களூர் பகுதியில் கிட்டத்தட்ட அந்த கோயம்புத்தூர் டயத்துலேயே மங்களூர்லேயும் பாம்பு பிளாஸ்ட் ஆச்சு. அப்போவும் என்ன சொன்னாங்க காங்கிரஸ் கட்சிகள் எல்லாரும், இல்லை இல்லை இதை வந்து பிஜேபி தேவையில்லாமல் இந்த மாதிரி பேம்பர் பண்ணி ஊதி பெருசாக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து இவங்க பேட்டர்ன் வந்து இது இன்னைக்கு இல்லை நேத்திக்கு இல்லை, தொடர்ந்து இவங்க டிஎன்ஏவே இந்த மாதிரி தான். 1993 ஆகஸ்ட் 8 RSS காரியாலயம் இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் குண்டு வைத்து RDX குண்டு வைத்து ரிமோட் இதில் தகர்க்கப்பட்டது. அதில் 11 பேர் செத்து போனாங்க, பல பேருக்கு அங்கஹீனம் ஆச்சு, மொத்த பில்டிங்கே கொலாப்ஸ் ஆச்சு. அன்னைக்கு சாயங்காலம் அன்றைக்கு சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி சார்பாக தமிழக எதிர்கட்சி தலைவராக இருந்த, அப்போ திமுக எதிர்கட்சி வரிசையிலே இல்லை, SR Balasubramaniam என்பவர் இப்போ அண்ணா திமுக ராஜ்யசபா MP ஆகி இப்போ வீட்டில் ஓய்வு எடுத்துட்டு இருக்காரு. காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவராகவும் தமிழக அசம்பிளியில் எதிர்கட்சி தலைவராகவும் செயல்பட்ட SR Balasubramaniam ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்கும்போது, RSS காரங்க பிள்ளையார் ஊர்வலத்தின் போது முஸ்லீம்கள் மேலே எரியறதுக்கு வச்சிருந்த குண்டு வெடிச்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே என்னை போன்ற இளைஞர்கள்லாம் அன்னைக்கு ரொம்ப இளம் பிராயத்தில் இருந்தவங்களாம் நாங்கள்லாம் ஒரு ஆக்ரோஷம் அடைஞ்சு இவர் வீட்டு வாசலில், SR Balasubramaniam வீட்டு வாசலில் மணல்வாரி தூற்றும் போராட்டம் நடத்தி நாங்கள் நடத்தினது ஒரு 15 பேர் தான் போராட்டம் நடத்தினது. நாங்கள் நடத்தின அந்த 11 பேரை பற்றி போய் பிரதமர் வரைக்கும் புகார் சொன்னார். அடுத்த நாள் பத்திரிகையில் தலைப்பு செய்தியாகவே வந்திருந்தது. இது எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, இவங்க பயங்கரவாதத்தை ஓட்டுக்காக, நீங்கள் எவ்வளவோ நல்ல இஸ்லாமியர்கள் இருக்காங்க, 90% மேல் உள்ள இஸ்லாமியர்கள் மிக மிக நல்லவர்கள், சாத்வீகமானவர்கள். ஆனால் இந்த வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க பாருங்க. இதை மிகச் சிறப்பாக அண்ணாமலை சொன்னார். நம்ம இதில் கரூர் பக்கத்தில் கண்டெஸ்ட் பண்ணார் பாருங்க, அரவக்குறிச்சியில்.
கள்ளக்குறிச்சி
அப்போ அவரை வந்து ஊருக்குள்ளே விடமாட்டேன் அப்படின்னு சொன்னபோது, நீங்கள் யார் 4 பேர் என்ன ஊரில் விடாமல் இருக்கிறதுக்கு, நீங்கள் என்ன இது என்ன பாகிஸ்தானில் இருக்கா பங்களாதேஷில் இருக்கா இந்த இடம், என்னுடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை சந்தித்து நான் வாக்கு கேட்க வருவேன்னு அதே மாதிரி உள்ளே போய் ஓட்டு கேட்டு வந்து அங்கேயும் ஒரு சில வாக்குகள் வாங்கினார். இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் மிகவும் நல்லவர்களாக இருக்கக்கூடியது, ஆனால் அவங்களை வழிநடத்தக்கூடியவர்கள் மிக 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 தவறானவர்கள், இந்த பயங்கரவாதத்தை ஆதரிக்கக்கூடியவர்களாகவும் இந்த பயங்கரவாதவாதிகளுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இவங்க செயல்படுறாங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. இந்த ராமேஸ்வரம் கஃபேங்கிறது பெங்களூரில் chain of restaurants, Adyar Ananda Bhavan, நம்ம வசந்த பவன், சங்கீதா, இந்த மாதிரி சரவணபவன், இந்த மாதிரி ஹோட்டல்ஸு, செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கிற மாதிரி அங்கே ஒரு கன்னடிகா ஃபேமிலி அப்துல் கலாம் பேரில் உள்ள ஒரு மரியாதைனால ராமேஸ்வரான்னு சொல்லி ரெஸ்டாரண்ட்டு அந்த ஊரில் ரொம்ப ஃபேமஸ் ஆனது.
அந்த குரூப்
நல்ல ஹை குவாலிட்டி ஃபுட்டு கொடுக்கக்கூடிய இடம். இந்த குண்டு வெடிச்ச இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு ஐடி ஹப்பு, பெரிய கம்பெனி. அங்கே பாருங்கள், ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு 2.5 நிமிஷம் வீடியோ. நம்ம வீட்டு பெண் குழந்தைக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருந்ததுன்னா மேலாடை பாதி பிஞ்சு, அந்த மாதிரி ஒரு கொடூரமான வீடியோ பார்த்தேன். எப்படி தான் இவங்களுக்கு வந்து அதையும் வக்காலத்து வாங்கி இது வந்து வெடிச்சது, சிலிண்டர் தான் வெடிச்சு போச்சு, கேஸ் லீக் ஆச்சு அப்படின்னு சொல்லி எப்படி தான் அந்த ஒரு அரக்க குணம் கொண்டவர்களாக வாக்கு அரசியலுக்காக இந்த சமுதாயத்தின் அமைதியை குலைக்கும் விதமாக இவர்கள் செயல்படுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நல்ல வேளையாக உடனே அது என்னன்னு விசாரி, எவன் எவன்லாம் இது பண்ணானோ அவன் மேலே ஊப்பா சட்டத்தை போடு அப்படின்னு சொல்லி மத்திய அரசு அந்த டிஜிபியை கூப்பிட்டு சொன்னதுனால இவங்க இது வந்து குண்டு தான் வெடிச்சிருக்குங்கிறது கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. குற்றவாளிகளை தேடி வருகிறார்கள். இது வந்து கிட்டத்தட்ட இந்த அமைதி மார்க்கம்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் பித்தலாட்டம் பண்ணுறானோ அவங்கெல்லாம் வெளிச்சத்துக்கு வருவாங்க.
இரண்டாவது செய்தியுமே rameswaram குறித்த செய்தியாக வந்திருக்கு. நமக்கு தெரியும், ramanatha swamy kovil வந்து இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்குது. இப்போ இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற இந்த கோவிலேருந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து இந்த அக்னி கடற்கரை அந்த பகுதியில் வந்து இறந்தவர்களுக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதை வந்து நம்ம வழக்கமாக வச்சுருக்கோம். அது ஒரு இந்து பாரம்பரியம், கடமையாகவும் ஒவ்வொரு இந்துக்களும் கருதுறாங்க. இப்போ இந்து அறநிலையத்துறையிலேருந்து ஒரு அறிவிப்பு என்ன வந்திருக்கு அப்படின்னா, அங்கே ஒரு போர்டு, அதாவது ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அங்கே தர்ப்பணம் செய்யக்கூடியவர்களுக்கு வந்து ஒரு சார்ஜ் பண்ணுறாங்க. 200 ரூபாய் தில தர்ப்பணம் கொடுக்கறது. பிண்டம் வச்சு பூஜை செய்தால் 400 ரூபா. அதில் வந்து கோவிலுக்கு இவ்வளவு பங்கு, அங்கே அட்டன் பண்ணக்கூடிய அந்த புரோகிதருக்கு இவ்வளோ பங்கு அப்படிங்கக்கூடிய ஒரு புது ஸ்கீமை வந்து இந்து அறநிலையத்துறை இப்போ அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. என் அருமை தம்பி rameswaram ராமமூர்த்தின்னு இந்து முன்னணியோட மாவட்ட தலைவராக இருக்கக்கூடியவர் தான் இந்த விஷயத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து இது வந்து இந்த அறிவிப்பே வந்து இதாக தான் வருதுன்னு நினைக்கிறேன். இப்போ அது பேர் என்ன, கலந்தாலோசனை கருத்து கேட்பு கூட்டம்.
வாட்ஸ்அப் கலந்த கருத்து.
இந்த கருத்து கேட்பு கூட்டமாக கொண்டு வந்து கருத்து திணிப்பாக கொண்டு வந்து எப்படி கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு அந்த இடம் எடுக்கிறதுக்காக ஒரு கருத்து கேட்பு கூட்டம்னு வச்சு திரும்பி இப்போ அந்த இடத்த எடுத்துட்டாங்கல்ல, அந்த மாதிரி அதை நோக்கி தான் இதுவும் நகருது. இவங்களுடைய நோக்கம் ஒரு 2-3 நோக்கம். முதல் நோக்கம், அடிப்படையான நோக்கம், அங்கே இருக்கக்கூடிய புரோகிதம் செய்யக்கூடிய இறந்தவர்களுக்கு திதிகளை செய்து வைத்து இந்த வழிபாட்டை செய்து வைக்கக்கூடிய இந்த புரோகிதர்களை வயிற்றில் அடிக்க வேண்டும். அந்த புரோகிதர்கள் இந்த குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவர்கள் என்ற ஒரு காரணத்தால் காழ்ப்புணர்ச்சியுடன் திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்படுகிறது. இது ஒன்று. ரெண்டாவதா, இப்போ சாதாரணமாக வந்து அந்த ஐயருக்கு அவனால் முடிஞ்சது 100 200 தட்சணையை காணிக்கையை கொடுத்துட்டு அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு போயிட போகிறான்.
தட்சணையா வச்சு
இப்போ நீங்கள் வந்து 200 400ன்னு இதை வந்து பேட்டா செருப்பு ரேட்டு மாதிரி நீங்கள் வந்து இதையும் கொண்டு வந்து உங்களுடைய இதில் கொண்டு வந்து உள்ளே வச்சுக்கிட்டு நீ அங்கே அதை செய்யாத இங்கே இதை செய்யாதேன்னு சொல்லி நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் வரார், இல்லை உதயநிதி ஸ்டாலின் ரெக்கமெண்டேஷனில் அந்த நடிகை வராங்க அப்படின்னா கூட்டம் இருக்கவங்க இன்றைக்கி நீங்களாம் திதி கொடுக்காதீங்க அப்படின்னு விரட்டக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஏன்னா இவங்க என்ன எவ்வளவு எல்லைக்கு வேணால் போவாங்க. இவங்களுடைய அடிப்படையான நோக்கமே உங்களுடைய கலாச்சார வேர்களில் வெந்நீரையும் ஆசிடையும் ஊற்றி உங்களுடைய கலாச்சாரத்தை அழித்து ஒழிக்கணுங்கிற ஒற்றை எண்ணத்தை தவிர இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு வேறு எதுவும் கிடையாது. இந்த ராமேஸ்வரத்தில் இந்த மாதிரி இது திதி கொடுக்கறதுங்கிறதுக்காக மட்டும் இவங்களுடைய நோக்கம் இல்லை. எல்லா ஊர்லேயுமே இது அடுத்தது என்ன ஆகும் பாருங்கள். நம்ம ஊர் பக்கத்தில் திருவையாறு இருக்குது. திருவையாறில் வந்து புஷ்யப்படித்துறை இருக்குது. மெலட்டூரில் பூசப்படித்துறை இருக்குது. மயிலாடுதுறையில் துலாக்கட்டப்படித்துறை இருக்குது. கும்பகோணத்தில் மாமாங்க குளம் இருக்குது, டபீரும் சரி, அதுக்கப்புறம் இன்னொரு அந்த மரத்து தெரு முடிகிற இடத்துல இருக்கக்கூடிய இடமும் சரி, அங்கெல்லாமும் இதை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து எல்லா ஊருக்கும் இதை விஸ்தரித்து எல்லா ஊர்லேயுமே நீர்நிலையில் போய் நீ திதி கொடுக்க போகிறேன்னா நீ வந்து எங்களுக்கு பணம் கொடுக்கணும், நீ வந்து இதுக்கு ஹெச்ஆர்என்சிக்கு கொடுக்கணும், hrce சொல்கிறவங்க தான் வரணும் அப்படின்னு சொல்லி இதை வந்து நம்முடைய மத வழிபாட்டு முறையும் நீத்தார் நினைவு வழிபாட்டு முறையும் அழித்து ஒழிப்பதற்காக செய்யக்கூடிய இந்த வேலையானது இது ராமேஸ்வரத்தோடு நிற்க போகிறது கிடையாது.
மகாமக
கொஞ்சம் கொஞ்சமாக இதாகி இதெல்லாம் நான் சொல்கிற இந்த ஊர்களுக்கு எல்லாமே வந்து இது சூறையாடப்படக்கூடும் நம்முடைய வழிபாடுகள். இது எப்படி நான் ஆதாரம் இல்லாமல் சொல்லலை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மெட்ராஸாக இருக்கட்டும், இல்லை கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய கட்டண கழிப்பிடங்கள் வந்து ஒரு ஜனங்கள் எல்லாருமே போய் இது பண்ணுற மாதிரி மெயின்டெனன்ஸும் லோக்கலில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை பணம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பித்து இன்றைக்கி சுலப் இன்டர்நேஷ்னலுங்கிற மாதிரி இவங்க ஒரு பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் அந்த மாதிரிலாம் எதையுமே என்ஜிஓஸ்லாம் கொடுக்காம லோக்கல் கவுன்சிலர்ஸ், எல்லா உள்ளூரில் இருக்கக்கூடிய கவுன்சிலர்ஸ் அவங்களே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க, அதுலேயும் பங்கு எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி இவங்க வந்து இந்த மூத்திர கான்ட்ராக்ட்லேயே காசு பிடுங்குற பயலுக நாளைக்கு இந்த ஐயருங்களெல்லாம் மிரட்டி யார் யாரெல்லாம் அங்கே பண்டாரங்கள் கூட செய்து வைக்கக்கூடியவங்க நிறையா பேர் இருக்காங்க. புரோகிதர்கள், புரோகிதம் தெரிஞ்சு பண்டாரங்கள் இருக்காங்க, மற்ற ஜாதிக்காரர்களும் இருக்காங்க. யார் யாரெல்லாம் புரோகிதம் செஞ்சு வைக்கிறாங்களோ, எப்படி இவனுங்க வந்து இந்த இதில் கான்ட்ராக்ட் கக்கூஸ் கான்ட்ராக்டில் போய் பணம் வாங்கினாங்களோ அந்த மாதிரி இவங்க வந்து வயிற்று பிழப்பிற்காக, தன்னுடைய வயிறை நிரப்பிக் கொள்வதற்காக இப்படி ஒரு கேடுகட்டத்தனத்தை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி முன்னிறுத்துகிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது, முறியடிக்கப்பட வேண்டும்.
மூன்றாவது செய்தியாக, நேற்றைய தினம் தமிழக முதல்வர் மார்ச் 1 அன்று தமிழக முதல்வர் mk stalin அவர்களின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டிருக்கு. அவருடைய மகன் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் வந்து ஒரு ட்விட்டர் பதிவு போட்டிருக்காரு. ஒரு ஒரு நிறைய பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதில் வந்து வாக்களித்தோருக்கும் வாக்களிக்க தவறியவர்களுக்கும் அரசின் திட்டங்கள் மூலம் சமமாய் ஒளி வீசும் திராவிட சூரியன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் சொல்லியிருக்காரு, இனமானம் காப்போம், உரிமைகளை வெல்வோம், துவள மாட்டோம், வீழ மாட்டோம் என நம் முதலமைச்சர் அவர்களின் பிறந்த நாளில் உறுதி ஏற்போம் அப்படின்னு ஒரு ட்விட்டர் பதிவை போட்டிருக்காரு. செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இதில் கொடுமை என்னன்னா, நீங்கள் கேட்ட கேள்வியில் அவர் நாங்கள் உரிமையை மீட்போம், அதை பண்ணுவோம், இது பண்ணுவோம், வானத்தை வில்லா வளைப்போம், மயிரை மணலை கயிறாக திரிப்போம், இதெல்லாம் வரிசையாக சொல்கிறார் பார்த்தீங்களா? இவர் சொன்னதை வச்சு நம்ம ஒரு நாளைக்கு நம்ம பேச முடியும். ஒரு நாள் முழுக்க பல்வேறு பேச்சாளர்களை வச்சு இவர் எதெல்லாம் சாதனைன்னு சொல்கிறாரோ அத்தனையும் வேதனைன்னு சொல்ல முடியும். ஆனால் நம்மளுடைய கம்பல்ஷன் வந்து 5 நிமிஷத்துக்குள்ளே, இல்லை அதிகபட்சம் ஒரு 7 நிமிஷத்துக்குள்ளே முடிச்சுக்கணுங்கிற கம்பல்ஷன். இப்போ உரிமைகளை மீட்போம் நாங்கள், கச்சத்தீவை தாரை வார்த்தது இவர்கள். ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு தடை வருவதற்கு காரணமாக இருந்தது இவர்கள். மீத்தேன், அதுக்கப்புறம் இன்னொரு இது இருக்கு ஹைட்ரோ கார்பன், இது வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் இவர்கள்.
ஹைட்ரோ கார்பன்.
இந்த மாதிரி தமிழ் மொழி அழிவதற்கு காரணமாக இருப்பவர்கள் இவர்கள். தமிழ் மொழி அழிந்து போய் இன்றைக்கு ஆங்கிலம் கோலோச்சுவதற்கு, அதெல்லாம் நீங்கள் பாருங்கள், டயலாக் மட்டும் பிரமாதமாக எழுதுவான். அத்தை மகள் தமிழ் இருக்க அந்நிய பெண் இந்தி எதற்கு அப்படிங்கிறவன் அந்த இடத்துல இந்திங்கிற இடத்துல ஆங்கிலம்னு நீ சொல்ல, ஒரே ஒரு நாள் சொல்ல, ஒரு நிமிஷம் சொல்ல அப்படின்னு நீங்கள் அவனை கேளுங்க, சொல்லவே மாட்டான். அலங்கார வார்த்தைகளில் இவங்களை வந்து இவன் நல்லா தான் சொல்கிறான்ல, ஷோக்கா சொல்கிறான்ல அப்படிங்கிற லெவலில் உங்களை வச்சு உங்களை வந்து ஒரு கஞ்சா அபினி கொடுத்த மாதிரி இந்த ட்ரக் மாஃபியா அப்படிங்கிற முதல்ல இந்த ட்ரக் மாஃபியா கழகம் அப்படின்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணுறாங்க பாருங்கள். அந்த மாதிரி உங்களை வந்து ஒரு வினோதமான சூழ்நிலையிலேயே இவங்க வினோதமாகவே பேசி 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 மயக்கக்கூடிய ஆளுங்க. அதில் வந்து அவங்க அப்பாவை வந்து எனக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்ல, ஏன் அவர் சொல்லலன்னு தெரில. இவரை கூட எல்லாரும் மூன்றாம் கலைஞருங்கிறாங்க, வாலிப கலைஞருங்கிறாங்க. அவங்க அப்பாவை ஏன் வந்து யாரும் வந்து அறிஞர் அண்ணாவோட ஒப்பிட மாட்டுறாங்க? தலைவர் கலைஞர் போன்று ஒரு பேச்சாற்றல் முக்கியம் பெற்றவர் அப்படின்னு ஏன் யாரும் சொல்ல மாட்டுறாங்க அப்படின்னு ஒரு தம்பி என்கிட்ட கேட்டான். நான் உடனே ஒரு வீடியோவை காமிச்சேன். நம்ம இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள் கூட சொன்னார், கேள்வி பதிலே அவருக்கு முன்னாடி கொடுத்துட்றாங்க, என்ன கேள்வி அதுக்கான பதில் என்ன அப்படிங்கும்போது முதல்வர் என்ன பண்ணுறாரு, அங்கே கேள்வி கேட்கும் போதே அவர் கண்ணு இங்கே இதுக்கு போகுது. போயிட்டு அதுக்கான பதிலையும் கேமரா பார்த்து சொல்ல மாட்டாரு, அந்த பேப்பர்லேயே படித்து தான் சொல்கிறார் அவர். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனிதர், ஒருவேளை வயதான காரணத்தினாலேயா உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலே இப்போ நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் அவர் ஆக்டிவாக இருந்த காலத்திலேயே அவர் ஒன்றும் ஒரு பெரிய பேச்சாற்றலோ, அதனால்தான் மறைந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தளபதி தளபதின்னு நீங்கள் அவரை சொல்கிறீங்களே, எந்த போருக்கு அவர் போனார்? குறைஞ்சபட்சம் இந்த இடத்துல நின்று எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடியவர் எனக்கு பதிலளிக்கிறதுக்கு அவருக்கு தெம்போ திராணியோ உண்டா அப்படின்னு இந்த அம்மா கேட்டாங்க. அன்னைக்கே ஒரு சட்டசபையில் இல்லை. அப்போ இது எதிர்கட்சி தலைவராக அன்பழகன் தான் இருந்தாருன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு வீக் லீடர். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தடியெடுத்தவங்களாம் தண்டல்காரன் அப்படிங்கிற விதத்தில் போய் ஊர் முழுக்க இன்றைக்கி பல்வேறு பிரச்சனைகள், எந்த கண்ட்ரோலுமே இவர்கிட்ட கிடையாது. சில பேர் என்ன சொல்கிறாங்க, அஃபிஷியல்ஸ் தான் சிஎம் மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்கங்கிறாங்க. மகன் ஒரு சிஎம், மந்திரியாக இருந்தாலும் மகன் ஒரு சிஎம், அறிவிக்கப்படாத சிஎம் மருமகன், அறிவிக்கப்படாத மற்றொரு சிஎம் அவங்களுடைய மனைவி, இப்படி பல்வேறு பவர் சென்டர்ஸ் இருக்கிறதுனால இவங்க வந்து 5 முதலமைச்சர் 6 முதலமைச்சர் மாதிரி இங்கே வந்து ஊர்பட்ட முதலமைச்சர்கள் தமிழகத்திற்கு. அதனால் அவங்க அப்பாவை புகழ்ந்தாதான் அந்த கட்சிக்காரங்களை இது பண்ணும், சாட்டிஸ்ஃபை பண்ணும். அப்பாவை போய் எங்கள் அப்பாவை நான் தற்குறின்னு நான் சொல்லுவேனா? அந்த மாதிரி அவங்க அப்பாவை அதை பாராட்டுறாரு. கடந்து போய் விடுவோம்.
நான்காவது செய்தியாக மதுரை மாவட்டம் திருமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்தில் சவுடார்பட்டிங்கக்கூடிய கிராமத்தில் மீனாட்சி அம்மன் கோவில் ஒன்று இருக்கிறது. அந்த கோவிலை பற்றின ஒரு செய்தி வந்து பேப்பர் நாளிதழில் வந்திருக்கு. 20 வருடத்திற்கு முன்னரே அங்கே இருக்கக்கூடிய மூலவர் சிலை காணாம போயிடுச்சு. ஆனால் டெய்லி அங்கே பூஜை புனஸ்காரம் எல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. என்னென்னு பார்க்கும்போது அங்கே அந்த மூலவரோட புகைப்படத்தை மட்டுமே வச்சு அங்கே அந்த பூஜை வந்து டெய்லி நடத்திட்டு இருக்காங்க. கோவில்கள் வந்து சிதலமடைஞ்சிருக்கு, கதவுகள் இல்லை, விநாயகர் சிலை, மற்ற பைரவர் சிலை, எல்லா சிலைகளுமே சேதமடைஞ்சிருக்கதா தான் அந்த பேப்பர் நாளிதழ்களில் வந்திருக்கு. HRNC கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய இந்த கோவில், அங்கே மூலவர் படம், மூலவர் சிலை இல்லாமல் படத்தை மட்டுமே வச்சு பூஜை நடந்துட்டு இருக்கு. செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அந்த கோவில் வந்து ஒரு கருங்கல் கோவில். நீங்கள் அதோட ஸ்ட்ரக்சரை பார்த்தீங்கன்னா கருங்கல் கோவில். அந்த கருங்கல்லெல்லாம் எடுத்து இவங்க விற்காமல் இருக்காங்களே, இன்னும் அந்த கதவுகள்லாம் விற்காமல் இருக்காங்களே, மீதி அங்கே இருக்கக்கூடிய சுவாமி விக்கிரகங்களெல்லாம் இன்னும் இவங்க விற்காமல் இருக்காங்களே அப்படின்னா நம்ம இந்து அறநிலைத்துறைக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கலாம். உலகத்திலேயே ஒரு கேடுகட்ட துறை என்னென்னா, நான் அதனால தான் நம்ம இங்கே நம்ம அரசு கையில் ஆலயம்னு நிகழ்ச்சி தொடர்ந்து தொடராக வந்தபோது கூட அதை அறநிலைத்துறைன்னு சொல்லாமல் கோவில் கொள்ளைத்துறைன்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். கொள்ளையடிக்கிறதையே தொழிலாக கொண்டவங்க 20 வருஷமாயும் அந்த விக்கிரகம் எங்கே போச்சுன்னு சொல்லி இவங்களால் மீட்கிறதுக்கு துப்பற்ற வக்கற்ற ஒரு திராணியற்ற இந்து அறநிலையத்துறை இல்லை வேற ஒரு விக்கிரகத்தையாவது கொண்டு வந்து வைக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு ஆர்வமே இல்லாமல் செயல்படக்கூடிய எருமை மாடு போன்று தடித்தோல் கொண்ட இந்த அறநிலையத்துறை ஒழிக்கப்பட வேண்டும். பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து அறநிலையத்துறை ஒழிப்பது என்று இளம்சிங்கம் அண்ணாமலை சொல்லியிருக்கார். அது நடைபெற்றால் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். இதற்கு விதை போட்டது என் குருநாதர் வீரத்துறவி ராமகோபாலன். அவர் தான் அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறுன்னு ஒரு கோஷத்தை முன் வச்சிருந்தார். நீங்கள் இந்த கோவில் பிரச்சனையை மட்டும், இது வந்து ஒரு 1000 கோவிலுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை. இந்த மதுரையில் கள்ளழகர் கோவில் பக்கத்தில் இன்னொரு கோவிலுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஃபோட்டோ இதெல்லாம். அருமை சகோதரர் தஞ்சாவூர் TR Ramesh அவர்கள் போய் அந்த கோவிலை போய் பார்வையிட போயிருக்கார். அந்த கோவிலில் நடைபெறக்கூடிய அங்கே வந்து புனரமைப்பு பணிகள்லாம் பார்க்க போகும்போது பார்த்தா புல்டோசரை வச்சு இடிக்கிறான், அந்த காம்பவுண்ட் வால்லாம் இடிக்கிறான்.
புனரமைப்பு பணி.
1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோவில் நினைக்கிறேன், அது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து அவனுக்கு நிறுத்தாத காரணத்தினால இம்மிடியட்டாக மதுரை பெஞ்சு ஹைகோர்ட்டுக்கு போய் அங்கே அப்பீல் அவங்கக்கிட்ட அதை ஒரு வேண்டுகோளாக வச்சு he made as a prayer before the law judges. அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த இவர் எடுத்துகிட்டு போன ஃபோட்டோவெல்லாம் காமிச்ச உடனே உடனடியாக வீடியோ எடுத்து அனுப்பு அப்படின்னு சொல்லி அது பாதுகாக்கிற வேலையில், அதுவும் கோர்ட்டு குட்டு வச்சதுக்கப்புறம் தான் இந்த அறமற்ற துறை, கோவில் கொள்ளைத்துறை செயல்பட்டுருக்கு. எங்கேயாவது அந்த கோவில் கொஞ்சம் வருமானம் அதிகமாக வந்துருச்சுன்னா ஒடியாந்து அந்த பணத்தை சூறையாடுற இந்த அறநிலையத்துறை, இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு கோவில், கிராம ஜனங்கள் போய் வழிபடக்கூடிய அந்த கோவிலில் சாமி சிலையை கூட பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு வக்கற்று இவங்க செயல்படுறதோட நோக்கம், இந்த திராவிட கட்சிகள் மதமாற்றத்தை ஊக்குவித்து தமிழர்களை, இந்து தமிழர்களை, தமிழ் பண்பாட்டை, தமிழ் மொழியை தெய்வமாக வழிபடக்கூடியவர்களை, பூஜிக்கக்கூடியவர்களை, விக்கிரக ஆராதனை செய்யக்கூடியவர்களை மதமாற்றுவதற்கு தூண்டுகின்றதோ என்கின்ற ஐயப்பாடு எனக்கு இருக்கு. அதனால இந்த இந்து அறநிலையத்துறை ஒழிக்கப்பட வேண்டும், வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
இறுதி செய்தியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே வந்து நாகரசம்பட்டின்னு ஒரு கிராமம். அங்கே ஒரு அரசு உயர்நிலை பள்ளி இருக்குது. 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய சுமார் ஒரு 80 மாணவிகள் இருக்காங்க. அந்த மாணவிகளை அருகில் இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து பள்ளி பாடத்தை ஒரு ஆசிரியை சொல்லி கொடுத்ததாக நாளிதழ்களில் செய்தி வந்திருக்கு. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது அந்த ஊர்லேயே வந்து சமுதாய கூடமும் இருக்குது. அந்த ஊர்லேயே இன்னும் கொஞ்சம் பெரிய இடங்களும் மாணவர்கள் உட்காரக்கூடிய அளவில் ஒரு 100 மாணவர்கள் உட்காரக்கூடிய அளவில் இடங்களும் இருக்குது. ஆனால் அந்த டீச்சர் என்ன சொல்கிறாங்க, இந்த மாணவர்களுக்கு நான் பாடம் சொல்லி கொடுக்கணும், அதுக்காக தான் சர்ச்சுக்கு கூப்பிட்டு போனேன் அப்படிங்கிறாங்க. அங்கே ஒரு சமுதாய கூடம் இருக்கேன், ஏன் அங்கே அழைச்சிக்கிட்டு போகல அப்படின்னு கேட்டால், இது சிஇஓட்டையோ டிஇஓட்டையோ கம்ப்ளைண்ட்டாக போனோடனே அந்த கல்வி அதிகாரி என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை வேற இந்த மாணவர்கள்லாம் அகாமடேட் பண்ணுற அளவுக்கு வேற இடம் இல்லாத காரணத்தால் இவங்க அங்கே அழைச்சிக்கிட்டு போனாங்க, இதில் வேற ஒன்றும் இல்லை, அதனால் ஆனால் நாங்கள் விசாரிச்சுட்ருக்கோம். அப்படின்னா என்னென்னா, நான் கிழிச்ச கோட்டை என் பொண்டாட்டி தாண்ட மாட்டா அப்படின்னு சொன்னா, அப்படியா பரவாயில்லையே உங்கள் சம்சாரம் அவ்வளோ தூரமா அப்படின்னா, இல்லை இல்லை கோடு நான் எங்கே கிழிக்கணும்னு அவங்க முன்னாடியே சொல்லிடுவாங்க அப்படிங்கிற கதையாக தான் இந்த அதிகாரியோட பதில் இருக்குது. இது வந்து இது இன்னைக்கு நேற்றுக்கு நடக்கிற விஷயம் இல்லை. எங்கெங்கெல்லாம் இந்த மத வெறி பிடித்த கிறிஸ்துவ மதவெறி பிடித்த ஆசிரியர்கள் இருக்கின்றார்களோ அதுக்கு கன்னியாகுமரி ஜில்லாவில் என்னால் ஒரு கட கட கடன்னு ஒரு 100 உதாரணம் சொல்ல முடியும். எந்தெந்த ஊரில் என்னென்ன பிரச்சனை வந்தது, அந்த எந்த சபை நடத்துகிற இடத்து ஸ்கூலில் என்னென்ன பிரச்சனைகள் வந்ததுன்னு. மெட்ராஸ் சிட்டியில் என்னால் ஒரு 2-3 ஸ்கூல் சொல்ல முடியும். சிஐடி நகரில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில் குழந்தைங்க பொட்டு வச்சுட்டு வரக்கூடாது, வளையல் போட்டு வரக்கூடாதுன்னு சொன்னோடனே நான் ஒரு 15-20 வருஷம் முன்னாடி அந்த பிரின்ஸ்பாலை போய் பார்த்து பேசி, அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல் நடத்துகிற மேனேஜ்மெண்ட்டையும் பார்த்து பேசி, இது இல்லைன்னா நாங்கள் போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு ஒன்று தான் இப்போ இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச அந்த சிஐடி நகர் ஸ்கூலில் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். பாண்டி பஜாரில் ஒரு பள்ளிக்கூடம், தமிழகத்திலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற பள்ளிக்கூடம், பாண்டி பஜாரில் நாகேஷ் தேட்டருக்கு எதிர்த்த மாதிரி இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்துலேயும் அவங்க வந்து இண்டிபெண்டன்ஸ் டேயே முதல் நாள் கொண்டாடிடுவாங்க, 14ஆம் தேதியே கொண்டாடி பாகிஸ்தான் இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு. அதுக்கப்புறம் இது தெரிஞ்சு நாங்கள் போய் இல்லை 15 தான் நீங்கள் கொடியேற்றணும், மாணவர்களுக்கு நீங்கள் வந்து சுதந்திர தினத்தோட பெருமையை சொல்லணும், இது ஒன்றும் லீவு நாள் கிடையாதுன்னு சொல்லி நாங்கள் அதுக்கும் தகராறு பண்ணோம் ஒரு 15-20 வருஷம் முன்னாடி. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அதோடு இல்லாமல் புரசவாக்கத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் கையில் மெகந்தி இட்டுட்டு ஒரு பொன் குழந்தை போச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கு 500 ரூபா ஃபைன் போட்டு அந்த ரெசிப்ட் சோஷியல் மீடியா ஃபுல்லாக சுற்றி வந்தது. அது இல்லாமல் அண்டை மாநிலத்தில் ஹைதராபாத்தில் ஒரு பொண்ணு கோவிலுக்கு போயிட்டு பொட்டு வச்சு பூ வச்சுட்டு வந்தான்னு டிசி கொடுத்தே அனுப்பிச்சாங்க. இந்த மாதிரி பல்வேறு இடங்களில் மத வெறியோட நடந்துக்கிட்டு இவங்க என்ன சொல்லுவாங்க, இது நீங்கள் பாருங்கள், நீ அதுவும் குறிப்பாக இந்த சங்கீஸ்னு சொல்லக்கூடிய RSS BJP Hindu முன்னணிக்காரர்களை பார்த்து நீங்கள் ஏங்க மதவெறியோடு நடந்துக்கிறீங்க, சகிப்புத்தன்மையோடு இருந்துங்க, எல்லா கடவுளும் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்க, எல்லா கடவுளும் ஒன்று தானேங்க. இப்போ சூரிய பகவானுக்கு நாங்கள் படைச்சி வச்சுருக்கோங்க இந்த வாழைப்பழத்தை தான், ஏய் சைத்தானை கொடுக்குறத என்கிட்ட ஏன்டா கொடுக்குற அப்படின்னு உங்கள்கிட்ட சண்டைக்கு வருவான். இதை நான் சொல்கிறது இந்த மாதிரியும் ஆள் இருக்காங்க, எல்லாரும் அப்படின்னு நம்ம சொல்லலை, இந்த மாதிரியும் ஆட்கள் இருக்காங்க. எதுக்காக சொல்ல வரேன்னா, மதவெறியை அவங்ககிட்ட வச்சுக்கிட்டு ஏன்பா என்னை இப்படிலாம் சித்திரவதைப்படுத்துகிற, என்னை நிம்மதியாக வாழ விடேன், ஏன் வழிபாட்டு முறையோடு நான் இருக்கேன், உன் பிரச்சனையில் நான் குறுக்கிடுறேன்னா அப்படின்னு நம்ம கேட்டால் கூட சும்மாவே இருக்கான். இல்லாமல் நம்மளை மதவெறி என்னன்னு சொல்லி அவனுங்க வந்து தங்களை வந்து ஒரு பரந்த மனம் கொண்டவங்க மாதிரி காமிச்சிக்கிறதோட வந்து அதுவும் இதையும் மக்கள் நம்ப ஆரம்பிச்சது. அதுவும் நீங்கள் சினிமாலாம் பார்த்தீங்கன்னா உதவக்கூடியவங்க அப்படின்னா ஒரு அதுவும் இந்த கமல் மாதிரி ஆட்கள், வக்கரம் பிடிச்ச பல டைரக்டர்ஸு நல்லா திருநீரை பூசிக்கிட்டு தான் அவன் வந்து ஒரு வில்லன் வருவான் அப்படிங்கிற மாதிரி காமிப்பாங்க. அப்புறம் ஒரு பெரிய அங்கியை போட்டுக்கிட்டு தான் ஒரு அன்பே உருவானவர்களாக வரக்கூடியவங்களாக காமிப்பாங்க. இது வந்து பொது புத்தியில் இப்படி ஒரு பதிய வச்சதோட வெளிப்பாடு தான் சர்ச்சில் கொண்டு போய் உட்காந்து வச்சு. ஏன் சர்ச்சுக்கு போகக்கூடாதா? அவன் இஷ்டப்பட்டவன் போகிறான், நீ ஏன் எல்லா குழந்தையும் கூப்பிட்டு போகிற? அப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூல் குழந்தைங்களை இந்து பள்ளிக்கூடத்தை கூட்டு இந்து கோவிலில் கொண்டு வந்து உட்கார வச்சு நம்ம எல்லாருக்கும் திருநீர் பூச்சினா சும்மா இருப்பாங்களா? நான் அதை செய்யணும்னு நான் சொல்ல வரல. அவரவர்கள் வழிபாடு அவரவர்களுக்கானது. அதை விட்டுட்டு நம்மளை தாங்க இவனுங்க பொழுதேனிக்கு நோண்டிக்கிட்டே இருக்கானுங்க. அதனால் இது என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். லோக்கலில் இருக்கக்கூடிய நம்ம இந்து முன்னணி ஆட்களும் இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்காங்க. விரைவில் இதுக்கான விடை காணப்படும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
shree TV நேயர்களுக்கு தெரியும், நாம் தினம்தோறும் 5 செய்திகளை விவாதித்து மக்கள் முன் கொண்டு வந்து சேர்க்கிறோம். முன்னணி செய்தி ஊடகங்கள் எடுத்து விவாதிக்க அஞ்சக்கூடிய தயங்கக்கூடிய செய்திகளை shree TV நெஞ்சுரத்தோடு தேச நலனில் அக்கறை கொண்டு செய்திகளை சேகரித்து விவாதித்து உங்கள் முன் கொண்டு வந்து சேர்க்கிறது. அந்த வகையில் இன்றைய செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தனது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்ட திரு ஓமாம்புலியூர் ஜெயராமன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த்.